அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு மாஞ்செடி எடுத்து நட்டு விட்டேங்க. நட்டு விட்டோன்னா அப்படியே வாடி இலையெல்லாம் வாட்டம் வந்தது, வாடி எல்லாம் தொங்குச்சு. உடனே என்ன பண்ணேன்னா இலையை பூரா பிச்சு விட்டுட்டுனுங்க. எல்லா இலையும் பிச்சு மொட்டை அடிச்சிட்டேன். இந்த தண்டு மட்டும்தான் நின்றுச்சு. இப்போ அடுத்தது துளுத்து வந்துருச்சு பாருங்க. இந்த புது கொழுந்து வந்துருச்சு. ஆனால் அப்படியே அந்த தலை வாடுனது விட்டுருந்தா வறண்டு போய் அந்த வறட்சி வந்து அப்படியே செடியில் இறங்கிருமுங்க. செடியில் இறங்கி வேறு வரைக்கும் போயிருந்ததுன்னா அந்த செடி பட்டு போயிருக்கு. அதனால் நம்மக்கிட்ட செடி வாங்குறவங்கெல்லாம் ஒன்று ரெண்டு செடியெல்லாம் இந்த வாட்டமரு இலையெல்லாம் வறண்ட மாதிரி எல்லாம் ஆச்சுன்னா உடனே வந்து எல்லா இலையுமே பிச்சு போட்டுருங்க. பிச்சு போட்டு இந்த மாதிரி குச்சி மட்டும் விட்ருங்க. அது என்ன செடியாக இருந்தாலும் சரி, அடுத்து துளிர் வந்துருமுங்க. இல்லைன்னா அந்த வாட்டம் போய் வேறு வரைக்கும் ஏறி செடி வறண்டு போகு. இன்றைக்கி கூட நம்ம ஆசிரியர் ஒருத்தர் ஈரோட்டுக்கு செடி எடுத்துகிட்டு போனாங்க. அவர் கூட கேட்டார், நான் வீடியோ எடுத்து போடுறேங்க சார், நீங்கள் பார்த்துக்குங்க, இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னேன். எல்லாத்துக்குமே இதுதாங்க. நீங்கள் நன்றி, வணக்கம்.